அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா, கிருஷ்ணகிரி மாவட்டத்திலேருந்து பேசுகிறேன். செல்ல பிள்ளைங்களா, இந்த ருத்ராட்சம் எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இது ஒரு கரெக்டாக ஒரு மாதமாக போட்டுட்டு இருக்கிறேன். நம்ம காஞ்சிபுரம் நம்ம சித்தாஞ்ச அம்மா கோயிலில் நம்ம சித்தாஞ்ச அம்மா வந்து நான் நல்லா இருக்கணும், என்னுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லி எனக்கு இது போட்டு விட்டாரு. இது எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். என்னென்ன செல்ல பிள்ளைங்களா, என்னடா அம்மா முந்த நாள் தான் வீடியோவில் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி வீடியோ பேசியிருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய பிள்ளைங்க குழப்பமாகலாம். அதாவது வீடியோவில் நான் என்ன சொல்லியிருந்தேன், என் மனசு சரியில்லை, எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருக்குது அப்படின்றதுக்கு வந்து இந்த தேவையில்லாத கமெண்ட்ஸுங்களோ இல்லை மற்றவங்க பண்ணுறதோ அதெல்லாம் கண்டிப்பாக கிடையாது. நான் அதுக்கெல்லாம் கஷ்டப்பட்டு போகணுன்னாக்கா அப்போ என்னை வந்து எல்லா மீடியாவும் ட்ரோல் பண்ணும்போது நான் அப்போவே போயிருந்துருக்கணும். அப்போ என்னை அரெஸ்ட் பண்ணும்போது நான் அப்போவே போயிருந்துருக்கணும் இல்லையா? நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டேன். என்ன காரணம்னாக்கா, எனக்கும் கடவுளுக்கும் நான் சரியாக இருக்கிறேன்னு தெரிஞ்சால் போதும் அப்படின்றதுனால நான் அதை பற்றி கண்டுக்கல. எனக்கு பர்சனலாக கடன் தொல்லைங்க இருக்குது, மனசு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, கொஞ்ச நாளைக்கு சரி வீடியோ தள்ளி வச்சு நம்ம இருக்கலாம், அப்போ வந்து அம்மனுடைய அலங்காரங்க வீடியோஸுங்க எல்லாம் வரும் அப்படின்னு நான் சொன்னேன். அதாவது நாங்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கின சேனல் இது. அதாவது ஒருத்தர் ஒருத்தர் வர்றதுக்கு நான் கோடி புண்ணியம் பண்ணியிருக்கணும். எப்பயுமே நான் ஒரு விஷயம் எனக்கு கிடைக்குதுன்னா அது நான் ஒரு கோடி புண்ணியமாக தான் நான் நினைக்குவேன். அந்த மாதிரி விஷயந்தான் எனக்கு ஒவ்வொருத்தர் நீங்கள் வந்து என்னை சப்ஸ்கிரைப் பண்ணும்போதெல்லாம் எனக்கு ஒரு பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது வந்து நான் ஒரு புண்ணியமாக நான் நினைக்கிறேன். அப்போ வந்துட்டு எனக்கு வந்து இப்போ நான் சொல்கிறேன், தெளிவாக சொல்கிறேன், எனக்கு கொஞ்சம் மனசு சரியில்லை, கொஞ்சம் தொல்லைங்க இருக்குது, இதெல்லாம் சரி பண்ணிவிட்டு கொஞ்சம் நிம்மதியாக வந்து வீடியோஸ் போடலாம், அதனால இதுவே இந்த கடைசி வீடியோவாக இருக்கும் அப்படின்றத வந்து நான் சொல்லியிருந்தேன். அப்போ வந்துட்டு இதனால் சில பேருடைய கமெண்ட்ஸுக்காக அந்த பதில் இல்லை, சில பேர் கேள்விக்காக பதில். சீனு போட்டுட்டு வீடியோக்கு வரமாட்டேன்னு சொல்லி சொன்னேன். இதில் வந்துட்டு இதில் என்ன இருக்குது நீங்கள் பாருங்கள் செல்ல பிள்ளைங்களா. காலையிலே வந்து அன்னதான வீடியோ வந்து ஷார்ட்ஸில் போட்டிருக்காங்க. இதில் ஒரு கமெண்ட்ஸு இந்த வீடியோவில் நான் கிடையாது காலையில் போட்டிருக்காங்க. அதுக்கு யார், கவிதா கிருத்திகாவா? கவிதா கிருத்திகா, அதாவது நான் சொல்கிறேன் இல்லை, இதில் என்ன வீடியோ போட மாட்டேன், சீனை போட்டிருக்கேன்னு. இதில் எந்த சீன் நான் போட்டிருக்கிறேன், எந்த சீனுக்கு நான் வந்திருக்கிறேன், ஓகே நான் சீன் போடுறதா இருக்கும். எந்த கிட்டத்தட்ட என்னுடைய பிள்ளைங்களாகட்டும் அனைத்து நல்ல உள்ளவங்களாகட்டும் 3 வருஷமாக என்னுடைய வீடியோஸ் பார்க்குறேங்க. இந்த 3 வருஷத்தில் நான் என்ன சீன் போட்டிருக்கிறேன், என்ன கெத்து காமிச்சிருக்குன்னு சொல்லு. சரி ஓகே, அப்படியே ஏதாவது ஒன்று தப்பி தவறி இருந்திருந்தாலும் கண்டிப்பாக எனக்கு அந்த மாதிரிலாம் கிடையாது. ஏன்னா நான் கஷ்டத்துடைய வழிகளை புரிந்து வாழ்க்கையில் அடிபட்டு நான் வந்தவன். அதனால எனக்கு சீன் போடணும்லாம் அவசியம் இல்லை. எனக்கு இவ்வளோ பெரிய கோயில் இருக்குது, 2-3 கார் இருக்குது, நான் எப்பயுமே கெத்து தான். நான் எல்லாத்துலேயுமே கெத்து தான். இன்றைக்கி இவ்வளோ பெரிய கோயிலை கட்டியிருக்கிறனாக்கா யாரால் முடியும்? என்னால் தானே முடியும். அப்போ நான் சீன் போடுறது ஒன்றும் தப்பு கிடையாது இல்லை. நீ சீன் போடுறியான்னு கேட்டிருக்கில்ல, நீ வந்து கவிதான்றதுனால அநேகமாக பொம்பளை தான் நினைக்கிறேன் நான். ஒரு அருள்வாக்காவே நான் உனக்கு சொல்கிறேன். நான் ஒரு குடும்பத்தில் வாழ்ந்து ஒரு பிள்ளைங்களை படிக்க வச்சு அந்த கஷ்டத்தில் நீ வாழ்ந்து ஒரு 5 ரூபா 10 ரூபாய்க்கு நீ கடை வாங்கி அந்த குடும்பத்தை வழி நடத்தி ஒரு நல்லது கெட்டதுக்கு ஒரு துணிமணி எடுத்து ஒரு சொந்த பந்தத்தை அனுசரித்து இவங்க ஒரு சொல்லு சொல்லுவாங்களா, அவங்க ஒரு சொல்லு சொல்லுவாங்களா, இவங்களுக்கு இந்த துணி எடுத்து கொடுக்கணும், அவங்களுக்கு அந்த துணி எடுத்து கொடுக்கணும் அப்படின்னு பல குடும்பத்தோட நான் பிறந்த பொண்ணு நான் இந்த இடத்துல. ஏன்னா அங்காளி பங்காளி மாமா மச்சான் பெரிய குடும்பம் இருக்குது. எல்லாத்தையும் அனுசரித்து கோயிலை கட்டி பல இன்னல்களையும் சந்தித்து பல போராட்டங்களையும் சந்தித்து இன்னைக்கு மீடியான்ற ஒரு விஷயத்தில் நான் சவால் போட்டு நான் நின்று இன்னைக்கு நான் உட்காந்துட்டு இருக்கிற போது எவ்வளோ வழிகள் இருக்குது. அதனால நீ சீன் போடுறது ஈஸியாக சொல்லிடுற, வழி அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும். அப்புறம் இன்னொரு விஷயம் இரு செல்ல பிள்ளைங்களா, எந்திரிச்சிடுறேன். அப்புறம் நம்ம கேப்டன் ஐயா சார்பாக எல்லாருக்குமே இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். அப்புறம் இரு செல்ல பிள்ளைங்களா, அடுத்தது இப்போ வந்து செல்ல பிள்ளைங்களா, அதிகாலையில் வந்து எல்லா கோயிலுமே என்ன செய்வாங்க, அம்மனுக்கு அபிஷேகம் நடக்கும், பூஜைகள்லாம் செய்வாங்க. ஆனால் நான் செய்யக்கூடிய வேலை தெரியுமா, நாங்கள் எந்திரிச்ச உடனே பசியோடு இருப்பாங்களே, இந்த நல்ல நாளில் கூட சாப்பிடாம ரோடு ஓரம் இருக்குவாங்களே, அவங்களுக்கு என்ன பண்ணலாம், அடுத்து நம்ம என்ன செய்யலான்னு எந்திரிச்சு எந்த வேலையுமே எங்கள் கோயிலில் நடக்கலை செல்ல பிள்ளைங்கள. அம்மனுக்கு அபிஷேகம் நடக்கலை, தீபார்த்தனை நடக்கலை, குளிச்சுட்டு அம்மனுக்கு விளக்கேற்ற கிடையாது. எந்திரிச்சு நாங்கள் செய்யக்கூடிய வேலை இதுதான். இப்போ தக்காளி சாதம் பண்ணிட்டோம். இதுக்கு வந்து சைடு இது இது பண்ணிட்டு இருக்காங்க, பச்சடி பண்ணிட்டு இருக்காங்க செல்ல பிள்ளைங்களா உள்ள. அந்த மாதிரி நாங்கள் எந்திரிச்ச உடனே இப்போ ரோடு ஒரு அம்மாங்கள சாப்பிடாம உட்காந்துருக்குவாங்களே வயசானவங்க எல்லாம், அப்புறம் கோயிலுக்கு பசியோட வருவாங்களே, எந்திரிச்ச உடனே இந்த இப்போ தக்காளி சாதம் வீட்டில் தக்காளி வெங்காயம் இருந்துச்சு. நேற்று எனக்கு சித்தாஞ்சி அம்மா வந்துட்டு, அம்மா ரோடு ஓரம் இருக்கவங்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்குறதெல்லாம் நான் பார்த்துருக்குறேன், கொஞ்சம் அதாவது யாருக்கும் என்னவோ செய்யுமா அப்படின்னு சொல்லி எனக்கு ரூபா அனுப்பியிருந்தாங்க அந்த அம்மா. உண்மையாகவே ஆன்மீகத்தில் இருந்து எனக்கு ரூபா அனுப்பியிருக்காங்கன்னா முதல் முறையாக சித்தாஞ்சி அம்மா மட்டும்தான். எங்களுக்கெல்லாம் யாரும் அனுப்புனது கிடையாது. அனுப்பிட்டு நாளைக்கு அன்னதானத்துக்கு இல்லைன்னா பயன்படுத்திக்கமா அப்படின்னு சொல்லி அம்மா அனுப்புனதில் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறமே என்னுடைய லக்ஷ்மி அம்மா மோகனப்பிரியா அவங்க என்ன பண்ணாங்க, அம்மா இல்லாதவங்களுக்கு ஏதாவது நீங்கள் பண்ணுங்க, இந்த 3 நாளைக்கு தொடர்ந்து அன்னதானம் கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்களும் ரூபா அனுப்பியிருந்தாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே வந்துட்டு அம்மாவும் என்ன சொன்னது, லட்சுமி அம்மாவும் மோகன் எல்லாருமே என்ன சொன்னாங்க, உன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனைக்கு நீ பயன்படுத்திக்கமா. நாங்கள் எனக்கு தனிப்பட்ட பிரச்சனைக்கு என்னைக்கு நான் பயன்படுத்திக்கணும் அவசியம் இல்லை. நான் அப்படி பயன்படுத்தாதனால தான் கடவுள் எனக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் எனக்கு நல்லது பண்ணிட்டு இருக்குது. எல்லாருமே செல்ல பிள்ளைங்களா, எனக்கு வந்து லட்சுமி அம்மா ஆகட்டும், மோகன் பிரியா ஆகட்டும், எனக்கெல்லாம் உண்மையாகவே அவங்கெல்லாம் வந்து ஒரு கிடைச்ச ஒரு வரமாக தான் சொல்லுவேன். செந்தில் ஐயா நேற்று ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தாங்க, அம்மா நீ வந்து வீடியோக்கு வராமல் போனாக்கா பார்க்குறவங்களுக்கு கேவலம் ஆகிற மாதிரி அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக ஐயா நான் அதுக்காக நான் வர கிடையாது, என் மனசு சரியில்லை, அதனால தான் நான் வரலை. நான் கொஞ்ச நாளைக்கு என் பிரச்சனை முடிச்சுட்டு நான் வரேன். அப்போ வந்து எதிரிகள், நான் யாருமே எதிரியாக நினைக்கல. எதிரியாக நினைக்கிற அளவுக்கு என்கிட்ட என்ன இருக்குது? ஒன்றுமே கிடையாது. எல்லாமே என்னுடைய பிள்ளைங்க தான். யார் என்னவோ பேசிட்டு போட்டு எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லைன்னு நான் சொல்லிட்டேன். கமெண்ட் தானே பண்ண முடியும், அதெல்லாம் நான் தலை கட்டல. என் மனசு சரியில்லை, கொஞ்சம் தனிப்பட்ட ரீதியாகவே இந்த கடன்காரங்க ரொம்ப ப்ரெஷர் பண்ணுறாங்க, அதனால கொஞ்சம் நம்ம சரி பண்ணிட்டு வீடியோ போகலாம், அதனால இது கொஞ்சம் கடைசி வீடியோவாக இருக்கும்னு சொன்னேன். அதுக்குள்ளே சீனை போடுற, நீ அதை பண்ணுற, பயந்துட்டு ஓடிட்ட, நீ அப்படி இப்படி. யாருக்கு பயப்படணும்? என் ஃபோனு, என்னுடைய பணம், என்னுடைய பிள்ளைங்க என்ன சப்ஸ்கிரைபர் பண்ணுறாங்க. ஏன்னா யாருக்கு பயப்படணும், எதுக்காக பயப்படணும், ஏன் பயப்படணும்? ஏன்னா இவ்வளோ பிரச்சனை வந்தப்போ ஃபேஸ் பண்ணி நின்ன ஒரே பொம்பளை நான். அப்போ இதுக்கப்புறமும் நான் இப்போ இனிமே தான் வீடியோஸ் அனல் பறக்கும். அப்படியே கண்டினியூ ஒரு நாளைக்கு 10 வீடியோ அப்டேட் கொடுக்குவேன். நான் தான் வருவேன், ரீல்ஸ் போடுவேன், ஆடுவேன், பாடுவேன், குதிக்குவேன், என்ன வேணால் செய்வேன், என்ன வேணால் பண்ணுவேன். என்னை பொறுத்த வரைக்கும் என் குடும்பம் எனக்கு பக்கபலமாக இருக்கா, அவ்வளோதான். என் கடவுள் என்னை நம்புதான். இப்படி நம்ம செந்தில் ஐயா மாதிரி, சித்தாஞ்சி அம்மா மாதிரி என்னுடைய தாய் உள்ளவங்க நிறைய பேர் இருக்காங்க. லிஸ்ட்டு சொல்லுன்னா சொல்லிகிட்டே போகலாம். குடியேற்றது என்னுடைய லக்ஷ்மி அம்மா, பெங்களூர்லேருந்து லக்ஷ்மி அம்மா, எங்கள் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி அம்மா, என்னுடைய மக மோகன பிரியா, என்னுடைய மக ஷில்பா, சுசீலா, என்னுடைய மகன் ரவி, அருண் பிரசாத், சேதுபதி, சண்முகம், ஷர்மிளா நிட்டன், இப்படி நிறைய உள்ளங்க இருக்கிறாங்க. சரஸ்வதி, இப்படி என்னை கடந்து நிறைய பேர். மைசூர்ந்து என்னுடைய மகள் அனிதா, நேற்று அம்மா உங்கள் வீடியோ தாம்மா எங்களுக்கு ஒரு ரோல் மாடல், உங்களுடைய வீடியோ தாம்மா எனக்கு சந்தோஷம். ஒரு கோயம்புத்தூர்ந்து ஒரு அம்மா ஒரு வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ், ஏன்னா இப்படி லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க என்னுடைய வீடியோஸ் பார்க்கறதுக்காகவே. அம்மா நீங்கள் வந்தால் ஒரு அந்த செல்ல பிள்ளைங்களா, ஒரு புள்ள அனுப்பியிருக்கு, அம்மா நீங்கள் செல்ல பிள்ளைங்களான்ற வார்த்தை கேட்காம உங்கள் வீடியோவை பார்க்கவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எனக்கு உண்மையாக இருக்கவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்படியே உண்மையாக இருக்கவங்க எவ்வளோ பிள்ளைங்க என் மனசில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த பேரில் வந்து என் மனசில் ஒரு ஆணித்தரமாக வாழ்ந்துட்டு இருக்கிற பேர். ஒரு ஒரு தாய் உள்ளெல்லாம் என்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லணும்னு அடிச்சுக்கு பிடிச்சிக்கு ஊருக்கு ஓடி போயிட்டாங்க. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறாங்க. உண்மையாக இருக்கிறவங்க, உண்மையாக ஒரு ஆன்மீகத்தில் ஒரு சித்தாஞ்சம்மா நான் பார்த்தேன்னா இதுதான் ஒரு ஃபஸ்ட் டைம் நான் எனக்கு அப்படியே எனக்கு இந்த ரூபா அனுப்பினோடனே ரொம்ப ஆச்சரியப்பட்டுட்டேன். இந்த கலை உலகத்தில் இப்படி ஒரு ஆன்மீக பயணத்தில் இருக்கிறவங்க இப்படியும் இருக்காங்கன்றது சித்தாஞ்சம்மா பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அப்புறமா செந்தில எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாரு. அதாவது ஆண் மகன் பிறந்தா வாரிசு, ஒரு பெண் பிள்ளை பிறந்தா வரம்னு சொல்லுவாங்க. நான் அந்த மாதிரி ஒரு வரமா நீ காட்டாகிறதுக்கு கிடைச்சதுக்கு அந்த அருமை பெருமை யாருக்கும் தெரியாம போட்டோம், உன்னுடைய அருமை பெருமை எனக்கு தெரிஞ்சா போதும்னு சொல்லியிருக்காங்க. அதனால ஒரு ரெண்டு ஒரு நாள் தேனி மாவட்டம் பூஜைக்காக நான் செந்தில் ஐயா பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கிறேன். கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய என்னுடைய அழகு ராணி, என்னுடைய செல்ல தாய் உள்ளம், அவங்கள பார்க்க போவேன். ஏன்னா அந்த தாய் உள்ளம் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லியிருக்கிறது.
அந்த மாதிரி நிறைய பிள்ளைங்க எனக்காக இருக்குங்க. எனக்கு வந்து எப்படியெல்லாம் எனக்கு சொல்லணும், நீங்கள் எப்போ என்னை இப்படி சொன்னீங்களே சீன் போடுறேன் அப்படின்னுட்டு. நான் வந்து இப்போ வரைக்கும் நல்லவதான், எனக்கு நான் சொல்லலை, நான் நல்லவதான். என்னை வந்து மிருகங்களாக மாற்றாதீங்க. என்னுடைய பாதையில் நான் போயிட்டுருக்கிறேன். என்னால் முடிஞ்சது தினமும் அன்னதானம் கொடுத்துட்டு நான் போயிட்டே இருக்கிறேன். இப்போ அன்னதானம் செஞ்சுட்டேன். அடுத்து இன்னொரு விஷயம் கேட்டேன்னா சிரிக்கிறவங்க சிரிக்குங்க, என் மனசில் வலி இருக்கிறவங்க புரிஞ்சுக்குங்க புரிஞ்சுக்குங்க. ஒரு நிமிஷம் செல்ல பிள்ளைங்களா, அப்படியே இது வந்து செல்ல பிள்ளைங்களா, அம்மா கருவறையில் காட்டாராம இருந்தாலும் எங்களுடைய சுயம்பு இதை தான் நாங்கள் நினைக்கிறோம். அதாவது எங்களுடைய சுயம்பே வந்து இதை தான் நான் நினைக்கிறேன். எனக்கு ஏன்னா இந்த இடத்துல வந்து நான் எல்லா சாமியும் நாங்கள் பூங்கரகம் எடுத்து தலையில் வச்சு ஆடுறோம் நாங்கள். இதெல்லாம் இங்கே தான் இருக்குது சலங்கை, இதெல்லாம் இங்கே தான் இருக்குது செல்ல பிள்ளைங்களா எல்லாமே. இந்த சலங்கைக்கான அர்த்தம் தெரியுமா உங்களுக்கு எல்லாம்? கரகம் எடுத்தது சில பேர் சொல்கிற அதுக்கெல்லாம் என்னன்னு தெரியுமா? பரம்பரை பரம்பரையாக பாரம்பரியமாக இதெல்லாம் நாங்கள் பண்ணுறவங்களுக்கு அந்த வழி என்னன்னு தெரியும். சும்மா உட்காந்து வேடிக்கை பார்க்குறவங்கள வேடிக்கை மட்டும் பாருங்கள். இந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் நான் நிச்சயமாக பதில் கொடுக்க வரமாட்டேன். ஏன்னா வந்துட்டு நீங்கள் எல்லாம் தகுதி இல்லாதவங்க, நான் தகுதியோடு வாழ்கிறவன். இவ்வளோ பெரிய சன்னிதானத்தில் இத்தனை கடவுள் மத்தியில் நான் சேவை செய்கிற ஒரு பொண்ணு, நான் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். அதனால் தகுதி இல்லாத உங்களுக்கெல்லாம் பதில் கொடுக்கணும் அவசியம் இல்லை. என்னுடைய பிள்ளைங்க இதை பாருங்கள். இது வந்து இந்த சலங்கை இங்கே வைக்கிற செல்ல பிள்ளைங்களா, இது தெரியும் எனக்கு. சித்தாஞ்சி அம்மா வந்துட்டு எனக்கு மரியாதை செலுத்தி அன்பளிப்பு இது. இன்றைக்கி இந்த இடத்துல அவர் வாழ்ந்துட்டு இருக்காரு. ஒரு உண்மையான ஒரு ஆன்மீகவாதி எங்கள் நெஞ்சில் வாழ்ந்துட்டு இருக்காரு. மற்றவங்க எல்லாம் சுயநலமாக என்னுடைய அவங்களுடைய தேவைக்கு என்னை பயன்படுத்திட்டு, அவங்க சேனல் ஃபேமஸ் ஆகணும், அவங்க கோயில் ஃபேமஸ் ஆகணும் என்னை பயன்படுத்திட்டு, அவங்க வீடியோ என் சேனல் இருக்கக்கூடாதுன்னு சொன்னவங்க கௌரவத்துக்கு என் வீடியோ எடுக்க வச்சாங்க. நான்லாம் ஒரு ஒரு வழி அவ்வளோ வழி சுமக்கிற செல்ல பிள்ளைங்களா, எங்களை எல்லாம் தேவைக்கு பயன்படுத்தினவங்க. ஆனால் சித்தாஞ்சி அம்மா உண்மையாக வந்தாங்க எங்கள் இடத்துல. அப்புறமா சரி இரு செல்ல பிள்ளைங்களா, ஒரு பீரோனாக்கா ஒரு பீரோல என்ன வைக்குவாங்க எல்லாருமே? பணம் வைக்குவாங்க, நகை நட்டு வைக்குவாங்க, துணிமணி வைக்குவாங்க. ஆனால் என் பீரோ பார்த்து நிச்சயமாக யாரும் சிரிக்காதீங்க. கண்டிப்பாக என் வழி செல்ல பிள்ளைங்களா, தயவு செஞ்சு என்னுடைய ஃபீலிங்ஸை புரிஞ்சுக்கிங்க, அவ்வளோதான். இதை நான் திறக்கிறது லாக்கு இல்லை, இது போயிட்டுக்குது. இந்த கூடையை பாருங்க செல்ல பிள்ளைங்களா, இது எனக்கு வந்து சித்தாஞ்சி அம்மா கொடுத்தது அவங்க கோயிலேருந்து. இதை நான் ஒரு பொக்கிஷமாக நான் வச்சுட்டு இருக்கிறேன். இது எந்த கோயிலில் எனக்கு யார் என்ன கொடுத்தாலும் நான் அப்படியே வச்சுக்குவேன். அதுக்கப்புறம் இந்த பீரோவில் துணிங்க இருக்காது, மளிகை சாமான் இருக்கும். இது என்ன பாருங்களா, மிளகா. இது என்ன பாருங்களேன் செல்ல பிள்ளைங்களா, மிளகா தூள். இது ஊர்லேருந்து எங்கள் அப்பா அம்மா அரைச்சி கொடுத்து அனுப்பியிருக்கிறது. அப்படியே இருங்க செல்ல பிள்ளைங்களா, ஏன்னா சிரிக்குங்க இதெல்லாம். இது என்னன்னு பாருங்க செல்ல பிள்ளைங்களா, இது வந்து பருப்பு. இந்த பருப்பு கட்டைப்பையில போட்டு வச்சிருக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க செல்ல பிள்ளைங்களா.
இந்த கட்டப்பையில் இருங்க செல்ல பிள்ளைங்களா, இங்கே பாருங்க, இது என்னன்னு பாருங்க செல்ல பிள்ளைங்களா, இது என்ன பேக்கெட்டுன்னு பாருங்க. இதெல்லாம் மல்லிகை சாமானுங்க. இது எதுக்கு நான் சேஃப்டி பண்ணி பீரோவில் வைக்கணும்? கிச்சன் இருக்குது, கிச்சனில் போடலாம். இது ஏன் நான் பீரோவில் வைக்கணும்? நான் வாழ்கிற வாழ்க்கை அப்படி. எனக்கு வந்து கோயம்புத்தூர் லட்சுமி அம்மா, என்னுடைய செல்ல மகள் மோகன் பிரியா தான் எனக்கு மளிகை சாமான் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க மாதம் மாதம். நான் என்ன செய்வேன்னா, ஒரு நாளைக்கு என்னுடைய பக்தருங்க பசியோடு போவாங்களே, அன்னைக்கு அந்த டைம்ல என்கிட்ட 5 ரூபாய் இல்லைன்னா நான் இந்த பாக்கெட்டு வாங்க முடியாதே அப்படின்றதுக்காக அப்படியே ஒவ்வொன்றா குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து நான் பீரோவில் வச்சு நான் பொழப்பு பண்ணுறேன் செல்ல பிள்ளைங்களா. இதை எடுத்து வச்சு தான் நான் தினமும் தக்காளி சாதம் பண்ணுறோம், லெமன் சாதம் பண்ணுறோம், தயிர் சாதம், எங் சக்திக்கு என்னவோ நாங்கள் போடுறோம். தினமும் 3 நேரமும் அன்னதானம் போடுறோம். எங்ககிட்டலாம் மளிகை பொருள் வச்சு வாழ்கிற அளவுக்கு கடவுள் எங்களுக்கு சக்தி கொடுக்கல. எங்களுக்கு கடவுள் வந்து கொட்டி கொடுத்து அழகு பார்க்கல. கொட்டுற இடத்துல ஒரு நேரம் சாப்பாடு கூட போட மாட்டாங்க. எப்படியே கொட்டு கொண்டுமே கொட்டுறாங்க பாரு, நல்ல சாப்பாடு போட மாட்டாங்க. நாங்கள் வாங்கன்னு கூப்பிட்றோம், உபசரிக்கிறோம், அவங்களுக்கு சாப்பாடு எங்கள் கையாலே பரிமாறுறோம், தண்ணி எடுத்து வைக்கிறோம். ஒரு போ அங்கே போய் சாப்பிட்டு போங்கன்றாங்க. நாங்கள் எந்த நிலைமையில இருந்தாலும் இந்த அன்பு மட்டும் எப்பயும் எங்களுக்கு மாறாது. ஒரு கடவுள் ஒரு கருவறையில உட்கார்ந்து நான் அந்த இடத்துல சொல்றேன், என்னைக்கு எங்க குணங்கள் மாறாது. ஏன்னா அந்த சாப்பாட்டுக்கு நான் அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறோம். நான் வந்த இந்த இடத்துல இந்த சாப்பாடுக்கு அவ்வளோ மரியாதை கொடுக்கணுன்றதுக்காக நாங்கள் இந்த மளிகை சாமான் எடுத்து வச்சு பொழைக்கிறோம் செல்ல பிள்ளைங்களா. எல்லாருக்கும் பக்தருங்களுக்கு போய் சாப்பாடு சேரணும். தாய் உள்ளவங்க ரோடு ஒரு வீதி இருக்கிறவங்களுக்கு என் சக்திக்கு என்னவோ சாப்பாடு போய் சேரணும். காலிலேருந்து இந்த சாமி விளக்குங்களை பாருங்க செல்ல பிள்ளைங்களா. இன்னும் விளக்கேற்ற கிடையாது, ஒரு தீபார்த்தனை பண்ண கிடையாது, ஒரு கற்பூரம் ஏற்ற கிடையாது. எல்லாருமே போகி பொங்கல் பண்டிகைன்றாங்க. எந்த செலவு பண்ணி அம்மாவுக்கு செய்யற சக்தி என்கிட்ட இல்லை, என்கிட்ட இல்லை. போதும், ஒரு ரூபாய் கற்பூரம் ஏற்றி நான் கையெடுத்து எங்கள் அம்மா கும்பிட்டா போதும். என் அம்மாவுக்கு எந்த அபிஷேகம் நான் செய்ய கிடையாது. என் வீட்டில் இருக்கிறத வச்சு அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்ததை தினம் தினமும் ஒரு ஒரு பாக்கெட்டு, ஒரு ரெண்டு மிஞ்சி போனால் அதிகமாக செஞ்சால் ஒரு 4-5 பாக்கெட் தேவைப்படும். அப்போ அதுக்கேற்ற மாதிரி இந்த பொருளெல்லாம் நான் பேக்கில் பீரோவில் எடுத்து வச்சு நான் பிழைக்கிறவங்க செல்ல பிள்ளைங்களா. அதனால தான் எனக்கு எல்லாமே இது பாரு செல்ல பிள்ளைங்களா. வரவங்களுக்கு காலையில் மத்தியானம் நைட்டு டீ காஃபி சுக்கு இது எல்லாமே, இந்த சர்க்கரை கூட எடுத்து வச்சு பொழைக்கிறேன். இந்த சுக்கு எல்லாம் வந்துட்டு பனி டைம் இல்லையா, அவங்களுக்கு இதை போட்டு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பனி டைமில் இது கொஞ்சம் நல்லா எதமாக இருக்குது, இஞ்சி தட்டி போட்டு கொடுத்தா இதுவும் பண்ணுறோம் செல்ல பிள்ளைங்களா. எல்லாருக்குமே அவங்க பசியோட போகக்கூடாது, குளிரில் வராங்க. இப்படி நாங்கள் பக்தரை கேர் எடுத்து நாங்கள் பார்க்குறோம் வரவங்கள. ஆனால் அவங்களால எங்களுக்கு எதுவுமே கிடையாது.
எனக்கு தேவை அந்த அன்பு. அவங்க பசி ஆற்றி போகணும். இவ்வளோ கஷ்டத்துலையும் இவ்வளோ வலி வேதனையிலையும் நான் சாப்பாடுன்ற ஒன்று மட்டும் என் கோயிலில் எப்பவும் குறை இருக்கக்கூடாது. மேல்மருவத்தூர் பஸ்ஸே வந்தால் கூட செல்ல பிள்ளைங்களா, அம்மா சாப்பிட்டீங்களா அப்படி திடீர்னு வரும், எங்களுக்கு தெரியாது. நாங்கள் செஞ்சால் அது வேஸ்ட் ஆகிடும். எப்படி அவங்க வராங்க வர்றது இல்லைன்னு தெரியாமல் நம்ம ஆக்கி வைக்க முடியாது. வந்தால் கூட அம்மா 10 நிமிஷம் உக்காருங்க, நாங்கள் சாப்பாடு பண்ணி போடுறோம், நீங்கள் சாப்பிட்டுட்டு போங்கன்னு சொல்லுவோம் நாங்கள். ஒரு சிலர் பஸ்ஸில் செஞ்சு சாப்பிட்டு வரங்க வேணான்னுடுவாங்க. ஒரு சிலர் சாப்பிட்றனாக்கா அந்த நிமிஷம் அரை மணி நேரத்தில் பட்டர் வச்சு சமையல் பண்ணி போடுவோம் நாங்கள். அந்த மாதிரி தான் செல்ல பிள்ளைங்களா, நாங்கள் அந்த வாழ்க்கை தான் வாழ்கிறோம். எனக்கு சீன் போடணும், இதெல்லாம் சீன் போடுறதுக்கு எதுக்கு செல்ல பிள்ளைங்களா பீரோவில் வைக்கணும் நான். இதை திருப்பி எனக்கு பாரு, திருப்பி இதை நான் எடுத்து நான் தான் வைக்கணும், ஆளு கூட இல்லை இதை செய்யறதுக்கு எங்களுக்கு. இதெல்லாம் எனக்கு இதனால எனக்கு என்ன வரப்போகுது செல்ல பிள்ளைங்களா? இது வந்து வீடியோக்காக நான் பண்ணி வைக்கணும். ஏன்னா லட்சுமி அம்மாவுக்கு மோகன் பிரியாவுக்கு தெரியும், சாமான் என்ன வந்து அவங்க உள்ளே வைக்குவாங்க, இதில் போய் எதுவும் கிடையாது, இதெல்லாம் நம்ம எடுத்து வைக்கணும் அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி தான் செல்ல பிள்ளைங்களா. ஏன்னா எனக்கு உண்மையாகவே சொல்கிறேன், என் மனசு சரியில்லை. கொஞ்ச நாளைக்கு நம்ம இதில் கொஞ்சம் தள்ளி இருந்து பார்க்கலாமா அப்படின்றது தான் தோணுச்சு. ஆனால் என் பிள்ளைங்க என்னை விட்டு இருக்க மாட்டேங்கன்றது இந்த நேற்று ஒரு நாளில் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். கிட்டத்தட்ட 1000 ஃபோன் கால் வந்திருக்குது. இது உண்மை. வாட்ஸ்அப்லேயும் எங்கள் 5 நம்பருக்கும் மெசேஜ் எல்லாருமே ஒரே ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு எடுத்து காட்டினா நீங்கள் கண்ணீர் விடுவீங்க. அந்த மாதிரி. குருஜி, நேற்று ஒரு அம்மா ஒரு வாய்ஸ் ரெக்கார்டு அனுப்புறாங்க, அது மட்டும் ஒரு சும்மா ஒரு 2 லைன் எடு, ஒரு 2 லைன் எடு, எடுத்துட்டு வாப்பா இங்க. அப்போ அந்த அம்மா வந்து கோயம்புத்தூர் செல்ல பிள்ளைங்களா, நிறைய அம்மாங்க மெசேஜ் போட்டிருக்காங்க, நிறைய அம்மாங்க போட்டிருக்காங்க. அம்மா நாங்கள் உங்களை பார்த்து அந்த சாமி பார்த்து, அந்த சாமி பார்க்கறதுக்கு நாங்கள் உங்கள் வீடியோ பார்க்கல, உங்களை பார்க்கறதுக்கு தான் அந்த வீடியோவை நாங்கள் பார்க்குறோம், தயவு செஞ்சு நீங்கள் அப்படி சொல்லாதீங்க. அப்போ நாங்கள் உங்களை பார்க்கதாம்மா நாங்கள் பார்க்குறோம். அந்த அம்மா ஒரே ஒரு லைன் மட்டும் எனக்காக செல்ல பிள்ளைங்களா அதை கேளுங்க. ஏன்னா எனக்கு இந்த வழியெல்லாம் எனக்கு சும்மா வந்து ஒரு நிமிஷம்.
சக்தி காட்டாரம்மா சக்தி
நேற்று பேசுனது.
காட்டாரம்மா சக்தி வளர வாழ்த்துறதுக்கு நாங்கள் எல்லாம் இருக்கோம். அம்மா, நீங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கீங்க, நாங்கள் மதுரை மாவட்டத்தில் இருக்கோம். நீங்கள் வீடியோ போடலன்னா எங்களுக்கு எப்படி நீங்கள் இருக்கிறது தெரிஞ்சிருக்கோம்? அதை பார்த்த பிறகு தான் நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ ஒரு கழுதை குலைக்குதுன்றதுக்காக நம்ம கதவை இழுத்து மூட முடியுமாம்மா? நான் சொல்கிறதெல்லாம் என்னன்னு தெரியுமா? சோறு சாப்பிடணும்னு ஆசைப்பட்டோம், சாப்பிட்டுக்கிருக்கோம். அதில் ஒரு கல் இருக்குன்றதுக்காக சோத்தை தூக்கி கொட்டக்கூடாதும்மா, கல்லை தூக்கி எரிஞ்சிடணும். அந்த மாதிரி தான் அந்த ஒரு உதாரணம். 2005 ஓம் சக்தி கோயிலுக்கு போகும்போது அங்கே ஒரு இடத்துல நாங்கள் சார்ஜ் போட போயிருந்தோம். இங்கெல்லாம் எதுக்கு வாரீங்க, இவெல்லாம் பெரிய வில்லை, இவங்க இவனுக்கு எதுக்கு முடியும் காசு செலவழிக்கணும் எங்களை கேட்டாங்க 2005. அவங்கள அவ்வளோ சனம் அப்படி பேசிட்டு இருக்கையில இன்னைக்கு சனம் வளர்ந்து வளரலையா போகலையா இது பண்ணலையா, அவங்க அதெல்லாம் பொருட்படுத்தவே இல்லை. அதனால நீங்கள் எதையுமே பொருட்படுத்தாதீங்க, விடுங்க. நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்குங்க.
ஆனால் சரி, இது கட் பண்ணிப்பா.
நீங்கள் போகிற வழி நல்ல வழி, எங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிரும்.
செல்ல பிள்ளைங்களா, ரொம்ப அழகாக நிறைய பேசியிருக்காங்க தாய் உள்ளம். இந்த உண்மைக்காக தான் மீண்டும் நான் வீடியோவுக்கு வந்திருக்கிறேன். எப்போ என்ன அப்படி சொன்னீங்களோ சில பேருக்கு நீங்கள் வயிறு எரின்றதுக்காக நான் வீடியோஸ் போடுவேன், நிறைய போடுவேன், அளவில்லாத போடுவேன். எங்கள் நெட்டு, எங்கள் ஃபோனு, என்ன வேணால் பண்ணுவேன். சரியா? என்னை பொறுத்த வரைக்கும் மனசாட்சிக்கு எப்படி எல்லாம் வாழ்கிறது வாழ்க்கையில், இப்படி தான் வாழணும் அப்படின்றது தான் வாழ்க்கை. அதில் நான் கரெக்டாக போயிட்டுருக்கிறேன். அதனால அதாவது எப்பயுமே ஒரு விஷயம் இருக்குது அப்படியே அது சரியாக ஒரு தப்பாக இருக்கிற விஷயம் வந்து நம்ம சரியான கண்ணோட்டத்தில் பார்த்தா அந்த தப்பாக இருக்கிற விஷயம் கூட அது சரின்னு தான் தோணும். அந்த மாதிரி தான் நான் எல்லா வீடியோவிலும் நான் சொல்கிறது. இப்போ எல்லாமே ஆரம்பத்துலேருந்தே தப்பாக பார்த்தாக்கா எல்லாமே நான் தப்பாக தான் தெரிவேன். எனக்கு அதை பற்றிலாம் கவலை இல்லை. ஏன்னா எனக்கு அதை பற்றிலாம் ஒன்றும் இல்லை செல்ல பிள்ளைங்களா. எனக்கு சீன் போடணும், எனக்கு அந்த மாதிரிலாம் நான் வாழ்க்கை வாழல. சீன் போட்டுக்க என்ன அடுக்கடுக்காக போட்டுட்டுருக்கேன் நான் செல்ல பிள்ளைங்களா. மஞ்சக்கயிறு தானே போட்டுட்ருக்கேன். இது கூட செல்ல பிள்ளைங்களா, என் கூட பிறந்த சகோதரி, என்னுடைய அக்கா, என் தங்கச்சி காதில் கம்மல் இல்லாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து 2015 வந்து நான் ஆரம்பத்துல இந்த ஒரே நகை தான் செல்ல பிள்ளைங்களா போட்டிருக்கிறேன். எந்த நகையும் போட கிடையாது. 2015 கொண்டாந்து எனக்கு போட்டாங்க. இதே நான் சொல்லியிருக்கிறேன், அடகு போவோம், மீட்டுக்குவேன், வேறு எதுவும் இல்லை செல்ல பிள்ளைங்களா, என்கிட்ட இருந்து எதுவுமே கிடையாது. இது என் அக்கா என் சகோதரி போட்டது, இது ஒன்று தான் நான் போட்டுட்டு இருக்கிறேன், வேறு எதுவும் இல்லை என்கிட்ட. அந்த மாதிரி எப்படி வேணால் பேசலாம். அதாவது ஆன்மீகனாக்கா ஊரை ஏமாத்துறாங்க, பணத்தை அப்படி இருக்கிறவங்க இருக்கிறாங்க, கோடிக்கணக்கில் வச்சுருக்காங்க, நகை நட்டு சேஃப்டி பண்ணிக்கிறாங்க, பிள்ளைங்களுக்கு சொத்து சேர்த்து வைக்கிறாங்க. நான் சேர்த்து வச்சதெல்லாம் உங்களை தான் சேர்த்து வச்சுருக்கிறேன். நான் சம்பாரிச்ச சொத்தெல்லாம் நீங்கள் தான். எனக்கு யாருமே வேண்டாம், இனிமேல் எனக்கு யாருமே வேண்டாம். இன்னைக்கு நல்ல நாளாதும் நான் சொல்கிற ஒரே விஷயம், நான் சம்பாரிச்ச சொத்து என் செல்ல பிள்ளைங்களா அப்படின்ற ஒரு சொத்து தான். நான் இன்னைக்கு நான் சேர்த்து வச்சிருக்கிற மிகப்பெரிய பாசமும் நீங்கள் மட்டும்தான். எனக்கு எதுவுமே வேண்டாம். இதை விட ஒரு மனுஷன் வாழ்க்கையில் என்ன வேணும் சொல்லு? சொத்து சொத்து என்ன, அந்த 6 அடி மண்ணு தானே கடைசியில். எனக்கு எதுவுமே வேண்டாம் செல்ல பிள்ளைங்களா, உங்கள் அன்பு போதும். என் உயிர் இருக்கிற வரைக்கும் என் கையால் அன்னதானம் போடுறோம், அவ்வளோதான் செல்ல பிள்ளைங்களா. சரி செல்ல பிள்ளைங்களா, இனிமேல் வீடியோஸ் நிறைய வரும். அம்மா வருவேன், ரீல்ஸ் போடுவேன். எந்த கடவுளும் ரீல்ஸ் போடக்கூடாதுன்னு சொல்லியிருக்குதா, எந்த சாமி வேண்டான்னு சொல்லியிருக்கா? கிடையாது. சரியா? எந்த ஒரு இதுலையும் எழுத கிடையாது, எந்த ஒரு இதுலையும் எழுத கிடையாது. அம்மாவுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸ் வரும். ஏன்னா இவங்கெல்லாம் இப்படி சொல்கிறாங்க இல்லையா, என் மனசு சரியில்லைன்னா வரக்கூடாதுன்னு நினச்சேன். இப்படி சொன்னவங்க மத்தியில் நான் வீடியோஸ் போடுவேன், போட்டே போடுவேன். என்னுடைய விருப்பம், நாங்கள் உருவாக்கின சேனல், நாங்கள் கஷ்டப்பட்ட சேனல் இது. இதுக்காக தவம் கடந்திருக்கிறோம் 5-6 வருஷமாக. இந்த 5-6 வருஷத்தில் என்னுடைய பிள்ளைங்களாம் இன்றைக்கி தான் எனக்கு, ஏன்னா நான் வீடியோஸ் போட்டு இதில் எனக்கு வருமானம் வந்து தான் நான் லோனுங்க கட்ட முடியும். அதனால் நான் போட்டு தானே ஆகணும். சரி செல்ல பிள்ளைங்களா, பேசணும் நிறைய பேசலாம். அனைவருக்கும் என் மனமார்ந்த என் கூடான நன்றிகள் பல. அடுத்த வீடியோ வந்து நம்ம தாய் உள்ளங்க வயசான அம்மாங்களுக்கு வந்து அன்னதானம் எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். போய் அவங்களுக்கு எல்லாம் சாப்பாடு போட்டு அவங்க கூட வீடியோஸ் போடுறோம். சரிங்களா? எங்களுடைய சந்தோஷம் இந்த மாதிரி இடத்துல தான் இருக்குது. பணம் இருக்கிறவங்ககிட்டயோ மற்றவங்ககிட்டயோ எங்களுடைய சந்தோஷம் கிடையாது.
நேற்று அம்மாங்களுக்கெல்லாம் போய் புடவை கொடுக்கும்போது, அப்பா போய் கொடுக்கும்போது அந்த அம்மாங்கெல்லாம் பார்த்தது மனசில் ரொம்ப கஷ்டம். உங்களை ஒரு பிள்ளைங்களை பெற்று எடுக்கும்போது எவ்வளோ கற்பனைகள் கனவுகளோட அந்த பிள்ளைங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கியிருப்பாங்க. இன்றைக்கி எந்த பிள்ளைங்களும் பார்க்கல. கோயில் ஓரத்தில் ரோடு ஓரத்தில் இருக்கிறாங்க, பூ விற்றுட்டு அந்த மாதிரி இருக்காங்க. எனக்கு கமெண்ட் பண்ணுற அந்த டைம் வேஸ்ட் பண்ணிவிட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிட்டு யாருக்காவது ஒரு நேரம் சாப்பாடு வாங்கி கொடுங்க, சரிங்களா? என்ன நீங்கள் வளர்த்து தான் விட போகிறீங்க, நான் வளர தான் போகிறேன். அடுத்த ஸ்தலமாக ஏற்கனவே ஒரு சேலஞ்ச் போட்டு தை 19க்கு அம்மாவுடைய கும்பாபிஷேகம் நடத்தினேன். இதே இந்த இடத்துல சொல்கிறேன், அடுத்த வருஷம் இந்த நாளுக்கெல்லாம் என்னுடைய கோயில் பெரிய ஸ்தலமாக நிச்சயமாக உருவாக்கி நான் உட்கார வைக்குவேன், நடத்துவேன். ஆனால் மற்றவங்களுடைய வயிற்றுல அடித்து கிடையாது, மற்றவங்க நல்லது செஞ்சு என்னுடைய ஸ்தலத்தை நான் உயர்த்தி நான் உட்கார வச்சு நான் செய்வேன். எல்லா பொண்ணு மாதிரி மூடி முடங்கி வீட்டுள்ள இருக்கிறவன் நான் கிடையாது, சரியா? இந்த இடத்துல சவாலாக போடுறேன். பெரிய ஒரு ஸ்தலமாக என்னுடைய காட்டார் அம்மனுடைய சன்னிதானத்தை கொண்டு வருவேன். அப்படி கொண்டு வர அந்த நல்லது என்னுடைய மக்களுக்கு போய் சேருமே தவிர, சரியா, அக்குருமுக்கும் அநியாயத்துக்கும் அடங்கி போகிறவன் நான் கிடையாது. இன்னைக்கு இந்த வீடியோ மூலியமாகவே நான் சொல்கிறேன். எப்பயுமே அப்பா செந்தில் அப்பா, இந்த தருணத்தில் உங்களுக்கு என் கோடான நன்றிகள் பல. என்னுடைய சித்தாஞ்சி அம்மாவுக்கு நன்றிகள் பல. ஒரு விஷயம் அப்படின்னாக்கா நமக்கு கொடுக்குறாங்கன்றது ரெண்டாவது விஷயம். அந்த ஆறுதல் சொல்லக்கூடிய அந்த மனசு, அந்த ஆன்மீகத்தில் உங்களுக்கு இருக்குது பார்த்தீங்களாம்மா. கண்டிப்பாம்மா என் வாழ்நாள மறக்க முடியாத ஒரு முகம் உங்களுடைய முகம். எத்தனையோ ஆன்மீகவாதிகளை நான் பார்த்துருக்குறேன், சுயநலமற்றவங்க அவங்க எல்லாருமே தான் வாழணும்னு நினைக்கிறவங்க மத்தியில் எனக்கு ஒரு சப்போர்ட் பண்ணீங்க. எனக்கு அதுவே ஒரு பெரிய ஒரு பாக்கியம், சந்தோஷமாக செந்திலப்பாக்கு. அதே போல் என் கை பிடிச்சி என் தாய் நினச்சி வளம் வந்துட்டுருக்கும் என்னுடைய தாய் உள்ளங்களும் நிறைய பேர் நான் மறந்துருந்தா என்னை மன்னிச்சுக்குங்க செல்ல பிள்ளைங்களா. எனக்கு உண்மை எத்தனையோ தாய் உள்ளங்க இருக்காங்க. பெங்களூரில் மீனா அம்மா, கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய எங்கள் வினோத்குமாரி அம்மா, நிறைய உள்ளங்க இப்படி இருக்கீங்க. ஏன்னா எனக்காக சரோஜ் அம்மா, ஏன்னா நான் மறக்கக்கூடாதுமா உங்களை எல்லாருமே. நீங்கள் எல்லாம் ஒரு அன்பு உள்ளங்க எனக்கு கிடைச்சதில்ல. அப்புறம் திண்டுக்கல்ல வந்து தீபா நிறைய எனக்கு வந்து அம்மா நான் செங்கல் எடுத்து கொடுக்குறேன், நீங்கள் வேலை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி எனக்கு என் மகன், இன்னொரு மகன் எனக்கு உயிரோடு இல்லை கார்த்திக், எனக்கு டொனேஷன் அப்படின்னு என் கோயிலுக்கு வந்து தட்டு வாங்கி கொடுத்த முதல்ல பக்தர்களுக்கு என்னுடைய செல்ல மகன் தான். கண்டிப்பாக நான் யாருமே மறக்க மாட்டேன். என்னுடைய கும்பாபிஷேகம் வந்து நின்று எல்லாமே பண்ண என்னுடைய பிரசன்னா தேவி கோயில் அம்மா குப்பத்தில் இருக்கக்கூடியவங்களும் சரி, எல்லாருக்குமே எல்லாமே எனக்கு ஒரு சின்ன சின்ன மன கஷ்டங்கள் தான் தவிர யார் மேலே எந்த கோபங்களோ எந்த இதுவும் எனக்கு கிடையாது. எல்லாருமே ஒன்றுன்னு மட்டும்தான் நான் நினச்சிட்டு இருக்கிறேன். சரி, அளவுக்கு மீறி ஒருத்தர் மேலே வைக்கிற அன்பு வந்து அந்த பாசத்தினால்தான் ஒரு சின்ன சின்ன மன கஷ்டங்கள் உண்டாகுதே தவிர மற்றபடி எங்களுக்குள்ளே நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கிறோம். இதுதான் எல்லாம் சில பேர் பணத்துக்காக வந்தாங்க சில பிள்ளைங்களா. பணம் என்கிட்ட இல்லைன்னு அடுத்த நிமிஷம் அந்த உரம் பிச்சுக்கிட்டு ஓடி போயிடுச்சு.
ஏ இவ கஷ்டப்படுறா, இவ கடன் தொல்லையில் இருக்கா, நம்ம இந்த இடத்துல இருக்கக்கூடாது அப்படின்னு ஓடி போனவங்க மத்தியிலலாம் எனக்கு எப்படி ஒரு தாய் உள்ளவங்களாம் கிடைச்சாங்க. என் லட்சுமி அம்மா, என் மோகன் பிரியா. கண்டிப்பாக செல்ல பிள்ளைங்களா, அந்த உறவுங்களாம் நான் சொல்லுறதுக்கு வார்த்தையில். அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, நம்ம கோயிலில் கோலை போட்டி வச்சுருக்குறோம் பொங்கலுக்கு. ஆனால் எந்த டேட்டு நாங்கள் ஃபிக்ஸ் பண்ண கிடையாது. என்னுடைய பிள்ளைங்க எல்லாம் கோலை போட்டிக்கு வந்து கலந்துக்கிறீங்க. அதுக்கு ப்ரைஸ் என்னன்றது இப்போ சொல்ல மாட்டோம், அப்புறமா சொல்கிறோம். ஏன்னா நம்ம வருஷம் வருஷம் நம்ம கோயிலில் அந்த கோலை போட்டி நிகழ்ச்சி வைக்கிறோம். நம்ம யூடியூப் சேனலில் அது இருக்கும். சரி செல்ல பிள்ளைங்களா, அம்மா பேசுனா நிறைய பேசுவேன். இனிமேல் வீடியோஸ் எல்லாம் வரும், அளவுக்கு மீறிய வரும். சரியா? எனக்கு யாரை பற்றி கவலை இல்லை செல்ல பிள்ளைங்க. நம்ம யார் வம்பு தும்புக்கு போகக்கூடாது, நம்மள்த நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும், அவ்வளோதானே. சரி, அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.